ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. அதிகாலையில் எழும் விஷ்ணு சித்தர் தான் பராமரித்து வரும் நந்தவனத்திலிருந்து திருமாலுக்குரிய மலர்களை வெகு பக்குவமாக பறித்து அழகிய மாலை தொடுப்பார். ஒரு தவம் போல தந்தையின் இச்செயலை பார்த்து பாவையும் மாலை தொடுக்க கற்றுக்கொண்டாள். அவள் தொடுத்த அழகிய மாலையை முதலில் தானே சூடி அழகு பார்ப்பாளாம். ஆம், மாலை அழகாக இருக்கிறதா, இது அரங்கனுக்கு பொருத்தமாக இருக்குமா என்று தான் சூடி பார்த்த அந்த மாலைகளையே திருவரங்கத்திற்கு அனுப்புவாளாம். மாலையில் ஒரு நாள் தலைமுடி ஒன்று இருப்பதை கண்ட விஷ்ணு சித்தர் இதற்கு தன் மகளே காரணம் என்பதை உணர்ந்து அதிர்ந்தார். ஆம், அச்சூடி கொடுத்த சுடர்கொடியாம் பாவை அருளிய திருப்பாவையிலிருந்து இதோ இன்று 12ஆம் பாசுரம். இன்று மார்கழி 12ஆம் நாள்.
கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வம் தங்காய் பனித்தலை வீழனின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவா.
இதன் பொருள், இளங்கன்றுகளை உடைய எருமைகள் பால் கறக்காததால் கடுப்பேறி கதறுகின்றன. அவை தம்முடைய கன்றுகளின் மேல் இரக்கம் கொண்டு அவற்றுக்கு பால் ஊட்டுவதாக நினைத்து காம்பின் வழியாக இடையறாது பாலை பொழிகின்றன. இப்பால் வெள்ளத்தால் வீடு முழுவதும் ஈரமாகிச் சேராய்விட்டது. இத்தகைய கறவைச் செல்வம் உடையவனின் தங்கையே, எங்கள் தலையில் பனி பெய்யவும் உனது வீட்டு வாசலை பிடித்து கொண்டு நிற்கிறோம். கோபத்தினால் தென்னிலங்கைக்கு அரசனான ராவணனை கொன்றவனும் நினைப்பவர் மனதுக்கு இனிப்பவனுமான ராமபிரானை பாடிக்கொண்டும் இருக்கிறோம். இன்னமும் நீ வாய் திறவாமல் இருக்கிறாய். எல்லா வீட்டில் இருப்பவர்களும் துயில் உணர்ந்து எழுந்த பின்பும் உனக்கு மட்டும் என்ன ஓயாத தூக்கம்? இனியாவது எழுந்திருப்பாயாக. இப்ப12ஆம் பாசுரத்தில் தனக்குரிய தொழிலை மறந்து கண்ணனுக்கு தொண்டு செய்யும் கோபன் ஒருவனின் தங்கையை எழுப்புகிறார்கள். அந்த வீட்டில் உள்ள எருமைகள் சொரிந்த பால் இன்னமும் எழாமல் உறங்கிக் கொண்டிருக்கும் அத்தோழியின் வீட்டு வாசலை சேராக்கி விட்டிருக்கிறது. அச்சேற்றில் நடக்க முடியாத தோழியர் அங்கு இருந்த ஒரு கட்டையை பிடித்து தொங்கியபடியே அவளை எழுப்புகிறார்கள்.
இப்பாசுரம் வாயிலாக அவர்கள் படும் துன்பம் புரிகிறதா? கீழே பால் வெள்ளத்தின் குளிர்ச்சி, மேலே தலையில் விழும் பனியின் குளிர்ச்சி, இத்துணையையும் தாண்டி இறைவனை அடைய எத்தனிக்கிறார்கள். எவ்வளவு சிரமப்பட்டாலும் ஒருவரை கூட விட்டுவிடக் கூடாது என்ற இவர்கள் உறுதியை நாமும் கடைபிடிப்போமா? சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.